Actor, music composer Vijay Antony அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. அதுவும் இவருடைய மியூசிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவர் திரும்பவும் மியூசிக் பண்ணணுன்ற ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ரொம்பவே ஃபன்னாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. தனுஷை ஏமாற்ற நினச்சேன், ஆனால் கடைசியில் நான் தான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு தடவை விஜய் ஆண்டனி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தனுஷ்க்கு வந்து மியூசிக்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதனால் அவருக்கு கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணுங்க, சொல்லிக் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். விஜய் ஆண்டனி நினச்சிருக்காரு, சரி ஓகே எதையாவது ஒன்று பண்ணி விடுவோம், நம்ம பாட்டெல்லாம் அப்படி தானே வருது, எதையாவது ஒன்று பண்ணி விடுவோம், இசைன்னு வந்து அதை தான் நம்ம வந்து இது பண்ணுவோம், ஏமாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காரு. பட் ஆனால் தனுஷ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவருக்கு இசையில் அவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு தனுஷ்க்கு அப்படின்றத வந்து தெரிய வந்து அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டாராம். ஸோ இதை வந்து ரொம்பவே ஃபன் மோடாக வந்து சமீபத்தில் வந்து சொல்லியிருக்காரு. அது சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து தனுஷை ஏமாற்ற நினைத்த விஜய் ஆண்டனி அப்படின்ற மாதிரியான ஒரு கேப்ஷனில் சொல்லிட்டு போட்டுக்கிட்டும் இருக்காங்க. ஸோ அதனால் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் காண்டாக தான் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.